அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் கோபி வட்டம் வெள்ளாளபாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மைக்ரோபியோ அக்ரோடெக் நிறுவனத்தின் மூலமாக இங்கே வந்து சாயல் அனலைஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து விவசாயிக்கு ஒவ்வொரு விவசாயிகளுக்குமே வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம மூர்த்தி சார் தோட்டத்துக்கு வந்து நம்ம வந்து சாயில் அனலைசிஸ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறோம்.
ஆ மூர்த்தி.
இந்த சாயில் அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி சார் தோட்டத்தில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது வந்து இதில் இருக்குது இல்லைங்களா?
அதான்.
பிஹெச், இசி அப்படிங்கிறது வந்து சிறிய சிறிய குறைபாடுகள்ங்கிறது வந்து நம்ம சாயல் அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு இது வந்து நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய ரசாயன தன்மத்தினுடைய அளவீடு ஓகேங்களா?
ஆ ஆ.
ரசாயன தன்மை மண்ணில் வந்து மூன்று தன்மைகள் இருக்குது, பௌதிகம், உயிரியல், ரசாயனம். இந்த ரசாயன தன்மையில நம்ம செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இருக்குதுன்னு சொல்லி ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆயிருக்குது.
அதான்.
நெக்ஸ்ட் பண்ண வேண்டிய மண் பரிசோதனையில் என்பிகே பார்க்கறது, இசி பார்க்கறது, பிஹெச் பார்க்கறத தாண்டி ஒரு விவசாயிகள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, எல்லா விவசாயிகளுமே பார்க்க வேண்டிய முக்கியமான பரிசோதனை இந்த பௌதிகத்தன்மை மண்ணில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லா விவசாயிகளுமே பார்க்கணும். ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேள்வி வரும்ல.
ஆமாங்க.
ஏன் பார்க்கணும் அப்படின்னா பௌதிகத்தன்மையில் இருக்கக்கூடிய மண்ணின் காற்றோட்டம் மற்றும் அம்மவேர், ஜல்லிவேர் ஆகியவற்றினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ நாம் அந்த வகையில் ரசாயனத்தன்மையை செக் பண்ணிட்டு அடுத்ததாக நாம் பௌதிகத்தன்மையை செக் பண்ணோம்.
கண்டிப்பாங்க.
பௌதிகத்தன்மையில வந்து சாயில் சாஃப்ட்னஸ் இல்லை இல்லைங்களா? மண்ணின் சாயில் சாஃப்ட்னஸ் இல்லை. இன்னொன்று செடியினுடைய அம்மவேர் மற்றும் ஜல்லி வேர்கள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உணவு எடுக்க, தண்ணி எடுக்க போதுமான அளவு வந்து இந்த வேர்களினுடைய ஜல்லி வேர் வந்து இல்லை.
இல்லை.
உண்மைதானுங்க இது?
கண்டிப்பாங்க.
இந்த மாதிரி வேர் பகுதி இருக்கும்போது நாம் கொடுக்கக்கூடிய உரங்கள் மற்றும் தண்ணீர் அப்படிங்கிறது செடிக்கு முழுமையாக செல்வதில்லை.
எடுக்காது.
இதுவுமே பரிசோதனை பண்ணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பரிசோதனை. உண்மைதானுங்க இது?
கண்டிப்பாங்க.
ஏன்னா நமக்கெல்லாம் எப்படி வாய்ப்பகுதியோ அது மாதிரி ஒரு செடிக்கு வாய்ப்பகுதி எதுங்க சார்?
வேர்.
வேர். இப்போ இந்த வேர் எந்த நிலையில் இருக்குதுங்க?
இந்த செத்து வேர் நிறைய இருக்குதுங்க.
நெத்து நிறைய இருக்குது. அதாவது உணவு எடுக்க இயலாத நிலையில வந்து இந்த வேர் பகுதி இருக்குது.
ஆ ஆமாங்க.
அப்படிங்கும்போது ஒரு விவசாயி வந்து உரமோ தண்ணியோ கொடுக்கும்போது முழுமையாக செடிக்கு போகுமா?
போகாது.
கொடுக்கறது அதிகமாக இருக்கலாம், எடுக்கிறது கம்மியாக இருக்குது.
ஆ கம்மியாக இருக்குங்க.
இது புரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க.
நெக்ஸ்ட் உயிரியல் தன்மை. இந்த உயிரியல் தன்மையில மண்புழுக்களோ ஏதாவது நம்ம இந்த செடியை சுற்றி பறிச்சு பார்த்தோம், எல்லாம் யாகமே பறிச்சு பார்த்தோம், ஏதாவது மண்புழுக்கள் பார்த்தோமா?
ம்.
சாயில வந்து நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்குதாங்கிறது வந்து நாம கண்ணில் பார்க்க முடியாது. நாம மண்ணை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல மண் மணம் அப்படிங்கிறத அடிச்சதுங்களா?
இல்லை, வேர் மணம் அடிச்சதுங்க. மண் மணம் கம்மியாக இருக்குங்க.
வேர் மணம், மண் மணம் இல்லை.
மண் மணம் இல்லை.
அப்போ இங்கே வந்து ரசாயன தன்மையில் இருக்கக்கூடிய நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படிங்கிறதுல வந்துமே சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்குது. அது விவசாயி வந்து ஒரு கடையில் வாங்கிட்டு போய் தேவையான அளவு போட்டுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
யார் வேணால் பண்ணிக்கலாம். அந்த ரசாயன தன்மையில் இருக்கக்கூடிய பிஹெச் ஈசி அப்படிங்கிறது வந்து நம்ம சரி பண்ண முடியுமா?
அது முடியாது.
அப்போ அதை ஃபில் பண்ணணுமா இல்லையா? அதுவும் ஒரு குறைபாடு தானே.
ஆமாங்க.
என்பிகே குறைபாடு, மைக்ரோ அண்ட் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் குறைபாடு. அதை கடையில் காசு கொடுத்து வாங்கி விவசாயி போடலாம்.
ஆமாங்க.
போட்டாலுமே இங்கே இருக்கக்கூடிய பிஹெச் ஈசி அப்படிங்கிறது வந்து சமநிலையில் இல்லை இல்லைங்களா?
இல்லை.
இப்போ அந்த சமநிலையில் இல்லைன்னா சமநிலைக்கு வரணும்.
கண்டிப்பாங்க. ம் ம்.
இன்னொன்று, இங்கே இருக்கக்கூடிய வேர் பகுதி அப்படிங்கிறது வந்து நல்லா ஒயிட் ரூட்ஸாக ஆரோக்கியமாக இன்னும் அதிகப்படியான வேர்கள் வந்து இங்கே வளரணும்.
ஆ ஆ.
இப்போ இந்த நம்ம மூர்த்தி சார் ஃபீல்டில் சரி பண்ண வேண்டியது என்ன தன்மை? பௌதிக தன்மை, இன்னொன்று உயிரியல் தன்மை.
தன்மை, உயிரியல் தன்மை.
இந்த பௌதிக தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயன தன்மையில் இருக்கக்கூடிய பிஹெச் மற்றும் ஈசிங்கிறது சரி செய்யப்பட வேண்டியது இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
இப்போ இது மூன்று தன்மைகளில் இந்த இரண்டு தன்மைகள் இருக்கக்கூடிய குறைபாடுகள் வந்து சரியாகணும் அப்படின்னா மண்ணில் உயிரியல் தன்மைங்கிறது வந்து அதிகரிக்க செய்யணும். மண்ணில் உயிரியல் தன்மை அதிகரிக்கும் போது அங்கு நம்ம பௌதிக தன்மையில் ஏற்படக்கூடிய மண்ணின் காற்றோட்டம் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். எப்படி அதிகரிக்கும்?
ம் ம்.
நம்ம மண்ணில் வந்து இருக்கக்கூடிய மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் இருக்கும்போது அங்கே சாயில் லூஸ் ஆகும்.
ம் ம்.
மண்புழுக்கள் வந்து அதிகப்படியான துளைகளை வந்து இடும்போது மண்ணின் காற்றோட்டம்ங்கிறது நடக்கும்.
நல்லது.
அப்படி மண்ணின் காற்றோட்டம் அப்படி நடக்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பிளாக்கான வெள்ளை வேர்கள்ங்கிறது வந்து வெள்ளை வெள்ளை ஒயிட் கலரில் வந்து அதிகமாக ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும்.
வளரும்.
அடுத்தது நம்ம கார அமில நிலையில் பார்த்தீங்கன்னா ஈசிங்கிறது வந்து சமநிலைக்கு வரணும்னா இங்கே மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் இருக்கும்போது அந்த கார அமில நிலைங்கிறது நடுநிலைக்கு வரும். ஈசி அப்படிங்கிறதுமே வந்து நமக்கு சமநிலை கொண்டு வர முடியும். எனவே விவசாயிகள் அனைவருமே மண் டெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெறும் என்பிகே, மைக்ரோ மேக்ரோ நியூட்ரியன்ஸ் மட்டும் பார்க்காம மண்ணில் இருக்கக்கூடிய ஈசி பிஹெச் பார்க்கறதோட நிறுத்திக்காம மண்ணின் உயிரியல் மற்றும் பௌதிகத்தன்மை பார்க்கும்போது தான் அந்த மண்ணினுடைய முழு குறைபாடும் தெரியும். அந்த முழு குறைபாடு தெரியாம வெறும் உரத்தை மட்டும் வாங்கி போடுவதனால் எந்த விவசாயிக்கும் வந்து ஒரு முழுமையான பயன்பாடு அப்படிங்கிறது வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கிறதில்ல.
கிடையாது.
இது உண்மைதானே சார்?
கண்டிப்பாங்க. உண்மைதாங்க, உண்மைதாங்க.
உண்மைதானே? நாம மூட்டை மூட்டையை கொட்டிட்டு இருக்கிறோமா இல்லையா?
கண்டிப்பாங்க.
கொட்டினாலுமே நம்ம பயிரினுடைய வளர்ச்சி, நோய் தாக்குதல்ங்கிறது குறைஞ்ச பாடு இல்லை இல்லைங்களா? குறைவாகவே தான் இருக்குது.
ஆமாங்க.
விவசாயி தொடர்ந்து உரம் மூட்டையை போட்டு போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இனிமேலாவது ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய மூன்று தன்மைகளை சோதனை பண்ணி தான் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம Microbi Agrotech sustainable organic farming மூலமாக அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் அன்போட நாங்கள் கேட்டுக்கிறோம். எனவே இனிமேல் சோதனை பண்ணக்கூடிய மண் பரிசோதனையில் இந்த பௌதிகத்தன்மை சோதனையுமே இந்த உயிரியல் தன்மை சோதனையுமே அரசாங்கமே சேர்த்தோணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் அனைத்து விவசாய நண்பர்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். கேட்டுக்கலாமா சார்?
கண்டிப்பாக கேட்கணும். கண்டிப்பாங்க.
வெறும் உரத்தை மட்டுமே போட்டுட்டு இருந்தால் மட்டும் விவசாயிக்கு வளம் வருமா?
ஆமாம் ஆமாங்க.
அது எடுக்கக்கூடிய வேர் நல்லா இருக்கணும், அங்கே கார அமில நிலைங்கிறது சமநிலையில் இருக்கணும், ஈசிங்கிறது சமநிலையில் இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
இந்த இரண்டு தன்மைகள் வந்து சமநிலையில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம விவசாயிக்கு முழு பயன்பாடு அப்படிங்கிறது வந்து நம்ம விவசாயிக்கு கிடைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
நாம வந்து இந்த மைக்ரோபி நிறுவனத்து மூலமாக சாயில் டெஸ்ட் பண்ணோம். இது வரைக்கும் இந்த மாதிரி சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட் உங்களுக்கு யாராவது கொடுத்துருக்காங்களா?
கண்டிப்பாக இது வரைக்கும் யாரும் கொடுத்தது இல்லைங்க.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் ஒர்க்கடையில் ஒர்க் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து இப்போ வந்து விவசாயிகள் வந்து கேட்பாங்க, ஒரு தலை பொறிச்சிட்டு வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் உரம் கொடுப்போம்.
ம் ம் Okay okay.
இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேறு எடுத்து இந்த மாதிரியெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதே இல்லைங்க.
ம் இது பண்ணல
மண் டெஸ்ட் பண்ணாலும் நீங்கள் எடுத்து வந்து ஆஃபீஸில் கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இப்போ நம்ம மண் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம், அவங்க டெஸ்ட் பண்ணி சொல்லிடுவாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி.
என்ன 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 சொல்லுவீங்க?
அதான் என்பிகே எவ்வளோ இருக்குது, மண் வந்து எது சத்து குறைபாடு இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க.
ம் சொல்லிடுவோம். மற்ற இந்த டெஸ்ட் வந்து பண்ணுறதில்ல.
இந்த டெஸ்ட்டு வந்து யாருமே சொன்னது இல்லைங்க இது வரைக்கும்.
இப்போ என்ன நினைக்கிறீங்க? இந்த டெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக பண்ணணும்.
இந்த பௌதிக உயிரியல் தன்மை வந்து டெஸ்ட் பண்ணணும்.
இது பண்ணால் தான் வந்து நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு, அதான் நம்ம இப்போ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து போடுறோம், அதுக்கெல்லாமே பிரயோஜனம்னா அந்த வேர் பகுதி நல்லா இருந்தால் மட்டும்தான் விவசாயிகளுக்கு வந்து ஒரு நன்மை,
ம் நன்மை. அப்போ இந்த வேர்பகுதி நல்லா இருக்கணும்னா உயிரியல் தன்மைங்கிறது நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
அப்போ தான் இந்த வேர் வளர்ச்சிங்கிறது காற்றோட்டம்ங்கிறது வந்து நடக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, மண்ணுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் விவசாயம் வந்து பண்ண முடியும்.
பண்ண முடியும். Okay, right sir. நம்ம மூர்த்தி சாருக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாலேஜுங்கிறது வந்து நம்ம மைக்ரோபி அக்ரோடெக் நிறுவனத்தின் மூலமாக கொடுத்துருக்குங்களா இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க.
நல்ல நாலேஜ்.
நல்லா
இனிமேல் இந்த விவசாயத்தில் தவறுங்கிறது நடக்குமா?
நடக்குது.
ஏன்னா சரி பண்ண வேண்டியது இந்த மூன்று தன்மை. இந்த மூன்று தன்மை என்ன பிரச்சனைன்னு பார்த்தாச்சு.
ஆமாங்க, ஆமாங்க,
இன்னும் அடுத்ததாக இந்த தன்மைகளை சரி செஞ்சால் இந்த பயிரினுடைய வளர்ச்சிங்கிறது வந்து நல்லா இருக்கும்.
நல்லா 100% நல்லா இருக்கும்,
நாம இதிலிருந்து போடக்கூடிய உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த புழு கொண்ட இந்த தலைகளை மல்பெரிசி இலைகளை போடும்போது அதனுடைய குவாலிட்டிங்கிறது வந்து ரைஸ் ஆகும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அங்கே குவாலிட்டி ரைஸ் ஆனால் தான் நம்ம பாக்கெட்டுக்கு பணம் வரும்.
ஆமாங்க,
அதில் குவாலிட்டி ரைஸ் ஆகலே நம்ம பணம் பூரா அண்டர் கிரவுண்டில் போயிடும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
இப்போ குவாலிட்டி வேணும்னா இங்கே நடக்கக்கூடிய இந்த தன்மைகளில் வந்து முழுமையான மாற்றங்கள்ங்கிறது வந்து நல்லா நடக்கும்.
ஆமாங்க,
இந்த மாற்றங்கள் இங்கே நடக்கும்போது மட்டும்தான் அங்கே குவாலிட்டி வந்து ரைஸ் ஆகும் இல்லைங்களா?
ஆமாங்க,
எனவே அனைத்து விவசாய நண்பர்களே, மண்ணின் வெறும் NPK மட்டும் டெஸ்ட் பண்ணாமல், வெறும் PHEC மட்டும் டெஸ்ட் பண்ணாமல் மண்ணின் உயிரியல் மற்றும் பௌதிக தன்மையும் டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கம். எனவே அனைத்து விவசாயிகளும் இந்த மூன்று தன்மைகளை டெஸ்ட் செஞ்சு விவசாயம் பண்ணும்போது உங்கள் விவசாயத்தில்
ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்,
எப்படி ஜெயிக்கலாம்?
100%
100% ஜெயிக்கலாம்.
ஓகே, நன்றி விவசாயி.
ஜெயிக்கலாம். நன்றி.